CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு கடைசி எதிரியாக இருந்த லக்னோ அணியையும் காலி பண்ணிவிட்ட வருண பகவான். அதே சமயம் போகிற போக்கில் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு கடைசி கதவையும் திறந்துவிட்டு சிஎஸ்கேவுக்கு நண்பேண்டா உதவி செய்த பங்காளிகள். அதாவது லக்னோ வெர்சஸ் மும்பை அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ அணி ஆரம்பத்தில் ஸ்லோவாக தொடங்கினாலும் மிடில் ஆர்டரில் களமிறங்கின நம்ம நிக்கோலஸ் பூரன் வந்துட்டு அடிச்சாரு பாருங்க அடி, ஒரே சிக்ஸர் மழை தாங்க. இவர் களமிறங்குற வரைக்கும் லக்னோ அணி இந்த போட்டியில் 150 ரன்கள் அடிக்கிறதே கஷ்டமாக இருந்தது. ஆனால் இவர் களமிறங்கி இவரோட அதிரடிக்கு பிறகு 20 ஓவர்கள் முடிவில் லக்னோ அணி 214 ரன்கள் வர எடுத்துட்டாங்க. மறந்துடாதீங்க, லக்னோ அணிக்கு இன்னமும் கூட பிளே ஆஃபுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதாவது இந்த போட்டியில் அதிகபட்ச ரன் ரேட்டில் வின் பண்ணுனா ஒரு கால் லக்னோ அணிக்கும் பிளே ஆஃபுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதாவது நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ஆப்பு வச்சு லக்னோ அணி கூட ஒருவேளை பிளே ஆஃபுக்குள்ளே வர இன்னுமுமே வாய்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் கூட இந்த போட்டியில் லக்னோ அணி ரொம்ப ரொம்ப அதிகபட்ச ரன் ரேட்டில் ஜெயிச்சா மட்டும்தான் அதுவும் சாத்தியம். ஆக அத்தகைய எதிர்பார்ப்போடு பந்து வீச களமிறங்கினாங்க லக்னோ அணி. பின்னர் சேசிங் செய்ய களமிறங்கின மும்பை அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியில் பொளந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயம் திடீர்னு மழை குறுக்கிட போட்டி தடைப்பட்டது. அதாவது மும்பை அணி பேட்டிங்கின் போது 4வது ஓவர்லேயே இந்த மழை குறுக்க வந்து போட்டியை நிறுத்திருச்சுங்க. இப்போ என்னன்னா மழை பெய்யறதை பார்த்தா இந்த போட்டி இன்னைக்கு தொடர்ந்து நடைபெற போகிறது ரொம்பவே சந்தேகம்தான். ஆக இந்த போட்டியின் ரிசல்ட்டும் சமமாக அறிவிக்கப்பட்டு மும்பை அணிக்கு ஒரு புள்ளியும் லக்னோ அணிக்கு ஒரு புள்ளியும் பிரித்து வழங்கப்பட்டுவிடும். அப்படி நடந்தால் இந்த வருண பகவானுக்கு தாங்க நன்றி சொல்லணும். ஏன்னா லக்னோ அணி சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்பை தடுக்க ஒரு சின்ன வாய்ப்பு ஒன்றும் இருந்துச்சு. ஆனால் வருண பகவான் இன்னைக்கு குறுக்க வந்து சிஎஸ்கேவுக்கு வர இருந்த ஆபத்தை ஆஃப் பண்ணி விட்டாப்ல. மேலும் மழையால் இந்த போட்டி தடைப்பட்டுவிடும் என்று நினைத்த போது திடீரென மழை நின்றுவிட பின்னர் போட்டியும் தொடர்ந்து நடைபெற்றது. ஆனால் என்ன, மழை பெஞ்சதால பிச்சோட கண்டிஷன் பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக மாறிடுச்சுங்க. ஏன்னா வழக்கமாகவே மழை வந்தாலோ அல்லது அதிக பனிப்பொழிவு இருந்தாலோ பந்து என்பது பேட்டுக்கு ஈஸியாகவே வரும். அதாவது பவுலர்களுக்கு பந்து வீசுறது ரொம்பவே கஷ்டமாயிரும். பந்தில் அதிகமாக ஈரத்தன்மை இருப்பதால் என்னதான் தொடச்சு தொடச்சு பந்து வீசினாலும் பந்தில் உள்ள ஈரத்தன்மையால் பந்தை சுத்தமாக ஸ்விங் பண்ணவே முடியாதுங்க. ஸோ அந்த காரணத்தால் இந்த போட்டியில் மழை வந்ததுக்கு அப்புறமா மும்பை அணி பேட்ஸ்மேன்களோட அதிரடி மேலும் அதிகரிச்சிருச்சு. அதாங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இவர் தான் பொல பொலன்னு பொழந்துட்டாப்ல. பின்னர் ஒரு கட்டத்தில் மும்பை அணி 8 ஓவர்லேயே கிட்டத்தட்ட 90 ரன்கள் கிட்ட எடுத்துட்டாங்க. ஸோ அங்கேயே லக்னோ அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பும் முடிவுக்கு வந்துருச்சுங்க. ஏன்னா இந்த போட்டியில் 120 130 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணுனாதான் லக்னோ அணியோட பிளே ஆஃப் உயிர் என்பது உயிர் போடவே இருந்திருக்கும். ஸோ மும்பை அணி 90 ரன்களை கடக்கும் போதே லக்னோ அணி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப் ரேஸ்லேருந்து வெளியே போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த மேட்ச்சில் மும்பை அணி தோத்தாலும் ஜெயித்தாலும் நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு லக்னோ அணியோட தொல்லை இருக்கவே இருக்காதுங்க.
ஆக மொத்தம் CSK அணி பிளே ஆஃப் போகிறதுக்காகவே இன்னைக்கு இரட்டை குழல் துப்பாக்கியாக உதவியது என்னமோ நம்ம வருண பகவானும் நம்ம பங்காளிகளும் தான். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு நடந்த இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.